சுட சுட சாதத்தில் இந்த துவையலை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும். பெருங்காயம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இப்படி தாளித்து இதோட நெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வணக்கம் சுமதி சமையல். இன்றைக்கி வாதநாராயணன் கீரைன்னு சொல்லுவாங்க, வாதாமணி கீரைன்னு சொல்லுவாங்க, வாதனாந்தலைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை வச்சு ஒரு துவையல் செய்ய போகிறோம். இந்த கீரை வந்து மழைக்காலங்களில் நிறைய கிடைக்கும். இது ஒரு மரத்தில் உள்ள கீரை, செடியாக வராது, மரமாக தான் வரும். இது இது துவையல் அரைச்சி சாப்பிட்டோம்னா வாத நோய்க்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கால் வலி, கை வலி, இடுப்பு வலியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த துவையல் வாரத்துக்கு ஒரு டைம்னாலும் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது, சரியாயிரும்னு சொல்கிறாங்க. இந்த மழை காலத்துக்கு இந்த துவையல் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கீரை பாருங்கள், இப்படி தான் இருக்கும். முருங்கை தலையில் க காம்பு இருக்கிற மாதிரி இதே மாதிரி தான் இருக்கும். இதை உருவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக உருவிடலாம். நான் இதை உருவி எப்படி வணக்கி அரைக்கிறதுன்னு நான் வீடியோக்குள்ளே காட்டுறேன் வாங்க. வாதனங்கீரை உருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வணக்கி துவையல் அரைச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு ரெண்டரை கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த கீரையை நல்லா வணக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கு. நான் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நல்லா வணக்கி எடுக்கணும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் கூட தான் பிடிக்கும். இதை நல்லா வணக்கிக்கலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். இதை கீரை நல்லா வணக்கியாச்சு. இது மாதிரி நல்லா வணக்கணும். நல்லா வணங்கிருச்சுன்னா அப்படி பொரியிற சத்தம் கேட்கும். அங்கே பாருங்களேன், அப்படியே தெறிக்கும். பொரிக்கும்போது ஒரு அதோட ஒரு நாலஞ்சு பல் பூண்டு போட்டுக்கோங்க. கீரை கம்மியாக தானுங்களே இருக்குது. வரமிளகாய் ஒரு நாலு போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வணக்கிக்கலாம். எவ்வளோக்கு வணக்கிறோமோ அவ்வளோக்கு இந்த கீரை நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வணக்கிக்கலாம். புளி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ரொம்ப சின்னதாக ஒரு நெல்லிக்காய் அளவு, சின்ன நெல்லிக்காய் அளவு போட்டுக்கோங்க.
வேறு ஒன்றும் போட வேண்டாம், இது வணக்கினது மட்டும் போதும். வேறு ஒன்றும் காய், வேறு வெங்காயம், தக்காளி அது மாதிரியெல்லாம் எதுவுமே போட்டு செய்ய வேணாம். இந்த புளி, பூண்டு, மிளகாய் இதை மூணு போட்டு இந்த கீரையோடு வணக்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோதான். எடுத்து ஆற வச்சு துவையல் அரைச்சிக்கலாம். ஆற வச்சுக்குவோம். ரொம்ப சிம்பிளானது, மழைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சாதம் வடித்து இந்த கீரை துவையல் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் துவையல் அரைச்சிக்கலாம். வணக்கி வச்சதெல்லாம் நல்லா ஆறிடுச்சுப்பா. இப்போ ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா இது மாதிரி வணக்கிடுங்க. வணக்கிட்டு நல்லா அண வணக்கி அரைச்சிங்கன்னா தான் இது டேஸ்ட்டு. உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரொம்ப எண்ணெய் வேண்டாம். எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். துவையல் அரைச்சதை. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு மூணு தலை கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான், தாளித்து கொட்டிக்குவோம். சுட சுட சாதத்தில் இந்த துவையலை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும். பெருங்காயம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இப்படி தாளித்து இதோட நெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சுமதி சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.